Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சிறகடிக்க ஆசையில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து முத்து வர வரைக்கும் சும்மா என்னத்துக்கு உட்காந்துருக்கணும், முத்து வந்தால் தான் கேக்கு கட் பண்ணுவேன்னு பாட்டி சொல்லிட்டாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மனோஜ் வந்துட்டு கிஃப்ட்டு கொடுக்குறாரு. ஏதோ நான் நவரத்தன செயினுன்னு சொல்லிட்டு அதை கொடுக்குறாரு, போட்டு விட்றாரு. ரோஹிணி வந்துட்டு மேக்கப் ஒர்க் பண்ணிட்டாங்க, மேக்கப் பண்ணிட்டாங்க பாட்டிக்கு, அவங்க முடிச்சிட்டாங்களா. அடுத்து நம்ம ஸ்ருதி வந்துட்டு ஸ்மார்ட் ஃபோன் வாங்கி கொடுக்குறாங்க, புது மாடல் ஃபோ ஃபோனு எல்லாமே இதில் சீரியலு சினிமா எல்லாமே நீங்கள் இதில் பார்க்கலாம், நான் உங்களுக்கு சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ரவி சொல்கிறாரு, பாட்டி இப்போ உங்களுக்காக நான் கேக்கு செஞ்சுருக்கேன், இதுக்கு பேரே இப்போ நாச்சியார் கேக்குன்னு வச்சுட்டேன் நான் அதுக்கு பேர் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. சுகர் உள்ளவங்க எல்லாருமே இந்த கேக் சாப்பிட்லாம், இந்த கேக்கை வந்து நான் வந்து உங்கள் பேரே வச்சுட்டேன் இதுக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மீனாவோட அம்மா வந்து பழம் எல்லாம் வச்சு புடவை பாட்டிக்கு பிடிச்ச கலரில் புடவை வாங்கிட்டு வந்திருக்காங்க, கொடுக்குறாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்ருதியோட அம்மா வந்துட்டு அவங்களும் சாரீ தான் நினைக்கிறேன், ஏதோ ஒன்று கொடுக்குறாங்க. மீனாவோட அம்மா கொடுத்த புடவையே பெரட்டி பெரட்டி பார்க்குறாங்க, பாட்டி ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம விஜயா வந்துட்டு டிவியை கொண்டாந்து கொடுக்குறாங்க. டிவியை கொடுக்கும்போதே பக்கத்தில் வந்து நம்ம பார்வதிகிட்ட சொல்லி கொடுக்குறாங்க, நான் டிவியை கொடுத்த உடனே நீ இந்த டயலாக் அங்கே வந்து சொல்லு அப்படின்ட்டு. என்னன்னு கேட்டிங்கன்னா, உலகத்துலேயே இதை மாதிரி மருமக வந்து மாமியாருக்கு இவ்வளோ பெரிய கிஃப்ட்டு கொடுத்து நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லைன்னு சொல்லி பார்வதியை சொல்ல சொல்கிறாங்க. பார்வதியும் அதே மாதிரியே சொல்கிறாங்க, விஜயா உன் மாமியாருக்காக நீ இவ்வளோ பெரிய கிஃப்ட்டு வாங்கி கொடுத்துருக்க, உலகத்திலே இதை மாதிரி மருமக கொடுத்து எந்த மாமியாருக்கும் கொடுத்து நான் பார்த்தது இல்லைன்னு சொல்லி சொல்கிறாங்க பாருங்க. பாட்டி சொல்கிறாங்க, அப்படியே விஜயா சொல்லி கொடுத்ததை சொல்லிட்டியா அப்படின்ட்டு. நான் சொல்லி கொடுக்கலத்த, அவளாவே தான் சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு, போ போ அந்தார போ, பார்த்தியா நான் சொல்லி கொடுத்தேன்னு சொல்கிறாங்க அப்படின்னோடனே, இந்த டிவியை நான் ஊருக்கு நீங்கள் போனதுக்கப்புறம் நான் வந்துட்டு கொரியரில் போட்டு அனுப்புகிறேன் உங்களுக்கு, இந்த டிவியில் தான் நீங்கள் என்னமோ சீரியல் பார்க்கணும் அப்படிங்கிறாங்க விஜயா. சரின்னு வாங்கி அதான் வச்சுட்டாங்களா. மீனாலாம் எதுவும் தான் கொடுக்கல, நின்றுட்டுருக்காங்க. இப்போ என்னென்னா மனோஜ் எங்கேருந்து வந்து சொல்கிறாரு, பாட்டி ம் கிஃப்ட்டு எல்லாருமே கொடுத்தாச்சு, அது என்ன இப்போ வந்துட்டு நீங்கள் ஒரு கிஃப்ட்டு தரேன்னு சொன்னீங்கல்ல, உங்களுக்கு மனசுக்கு பிடிச்சதை வந்து யார் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு நீங்கள் ஒரு கிஃப்ட்டு தரேன்னு சொன்னீங்கல்ல, நீங்கள் கொடுக்க போகிற கிஃப்ட்டு யாருக்கு அப்படின்னு சொல்லி மனோஜ் வந்து சொல்கிறாரு. உடனே வந்துட்டு பாட்டி சொல்கிறாங்க, என்னோடய பேரன் இன்னும் முத்து வரலைல, முத்து வரட்டும் அப்படின்னா, முத்து நாளைக்கு காலையில் போதை தெளிஞ்சதுக்கப்புறம் வருவான், அது வரைக்கும் வந்து வெயிட் பண்ணிவிட்டு எல்லோரும் உட்காந்துருக்க முடியுமா, அவன் ஒன்றும் கிஃப்ட்டும் வாங்கிட்டு வர போகிறதில்ல, ஒன்றும் வாங்கிட்டு வர போகிறதில்ல, நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் யாருக்கு கொடுக்க போகிறீங்கன்னு சொல்லி மனோஜ் திரும்ப கேட்ட உடனே கேட்டுக்கிட்டே இருக்கார் பாருங்க. நம்ம முத்து வந்துட்டார். தொழிலதிபரே நீங்கள் நினைக்கிறது என்றைக்குமே நடக்காது அப்படின்ட்டு. உடனே பாட்டி இங்கே வாடா, இங்கே காலையில் போன நீ இப்போ தான் வரியா, அவ்வளோ பெரிய ஆளாயிட்டியான்னு சொல்லிட்டு முதுகில் ஒரு போடு போடுறாங்க முத்துவை. பாட்டி வலிக்குது பாட்டி அப்படிங்கிறாரு. இவ்வளோ நேரம் எங்கடா போயிருந்த அப்படின்னா, அதுவா அப்படின்னா பாட்டி சொன்ன வந்து ஏதோ அவன் கிஃப்டெல்லாம் வாங்கிட்டு வர போகிறான்னு சொன்னீங்களே பார்த்தீங்களா, ஒன்றுமே வாங்காமல் வெறுசாக வந்திருக்கான் அப்படின்னா முத்து சொல்கிறாரு, ஆமாம் நான் ஒன்றுமே வாங்கிட்டு வரல பாட்டிக்கு அப்படின்னா. பாட்டி சொல்கிறாங்க, வந்துட்டு அவன் எனக்கு எந்த கிஃப்ட்டும் கொடுக்க தேவையில்ல, அவன் என் கூட இருந்தாலே அதுவே எனக்கு சந்தோஷம் அப்படிங்கிறாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா, ஆமாம் நான் உண்மையிலே பாட்டிக்கு எந்த கிஃப்ட்டும் வாங்கிட்டு வரல, ஆனால் ஒரு பாட்டிக்கு வந்து கிஃப்ட்டு கொடுக்குறதா நினச்சி நான் ஒன்று ஒருத்தவங்களை கூட்டு வந்திருக்கேன் அப்படின்னோடனே, யாரடா கூட்டு வந்திருக்க அப்படின்னோடனே, பாட்டிஸ் கம்மிங் அப்படின்னோடனே உள்ளே வந்துட்டு ரெண்டு பாட்டி வராங்க. பாட்டி வந்தோடனே நம்ம இவங்க இருக்காங்களா முத்துவோட பாட்டி போயிட்டு அவங்க ரெண்டு பேரையும் பார்த்த உடனே அப்படியே ஒரு நமக்கே கண்ணு கலங்குது. அப் பழைய ஃப்ரெண்டு, அவங்க பாட்டியோட கூட படித்த ஃப்ரெண்ட்ஸ் தான் ரெண்டு பேர். ரெண்டு பேர் ராஜின்னு ஒருத்தவங்க, இன்னொருத்தவங்க மீனாட்சி என்னமோ பேர் சொன்னாங்க. ரெண்டு பேரும் வராங்க. இப்போ பாட்டி அப்படியே உத்து பார்க்குறாங்க. உத்து பார்த்தோன்னா அவங்களுக்கு கண்ணு கலங்குது, மூணு பேருக்குமே கண்ணு கலங்கிடுது. அப்படியே போய் பாட்டி அப்படியே கட்டி பிடிச்சிக்கிறாங்க. அப்படியே ரெண்டு பேரையும் ரெண்டு பேரையும் சேர்த்து அப்படியே அரவணைச்சி அப்படியே கட்டி பிடிச்சிட்டு அப்படியே கண்ணில் அழுகுறாங்க. நான் எனக்கே உண்மையிலே அழுவ வந்துருச்சு அந்த சீனு. அழுதுட்டு, ஐயோ உங்களை எப்போ பார்த்தது, இனிமேல் நான் பார்ப்பனான்னு கூட நான் நினைக்கல, இது உண்மையாக கனவான்னு எனக்கு தெரிலையே எப்படி அப்படின்னோடனே, உன் உன் பேரன் தான் கூட்டு வந்தான், அட்ரஸ் கண்டுபிடிச்சி வந்து கூட்டு வந்தான் அப்படின்னு சொன்னோடனே, முத்து இதுக்கு தான் போயிருந்தியாடா அப்படின்னோடனே, ஆமாம் பாட்டி. ஏன்னா எப்படி உனக்கு தெரியும், இவங்களை எப்படி கண்டுபிடிச்ச அப்படின்னோடனே, நீ தான் வந்து உன் ஃப்ரெண்ட்ஸோட நம்பரெல்லாம் வந்துட்டு நீ ஒரு நோட்டில் எழுதி வச்சிருப்பீல, அந்த நோட்டை வந்து அண்ணம்மா அக்கா கிட்ட சொல்லி அந்த நம்பரெல்லாம் வாங்கினேனா, வாங்கிக்கிட்டு இவங்களெல்லாம் கண்டுபிடிச்சி கூட்டு வந்துட்டேன் அப்படின்னோடனே பாட்டிக்கு ரொம்ப சந்தோஷம். எட்டாம் அப்போ வந்து யாருன்னு கேட்குறாங்க மீனா. பாட்டி மீனா யாருன்னு கேட்குறா பாருங்க அப்படின்னு. இவங்கெல்லாம் வந்து நான் எட்டாவது வரைக்கும் தான் படித்தேன், அந்த எட்டாவது படிக்கும்போது இவங்க எல்லாம் என் கூட படித்தவங்க, என்னோடய ஒரு உயிர் தோழிங்க இவங்க ரெண்டு பேரும் அப்படின்னோடனே எல்லாருக்கும் சந்தோஷமாக இருக்குது. பாட்டி செம்ம சந்தோஷமாக இருக்காங்க. இது என் மனசே நிறைவாக இருக்குது, இன்றைக்கி நான் எதிர்பார்க்கவே இல்லை நீ உங்களை பார்ப்பேன்னு, சாகிறதுக்குள்ளே ஒரு வாட்டினாவது உங்களெல்லாம் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டேன், அது இன்றைக்கி நிறைவேறிடுச்சின்னு பாட்டி வந்து அந்த காலத்து கதையெல்லாம் பேசிக்கிட்டு உட்காந்துருக்காங்க அவங்க மூணு பேரும். அப்புறம் கேக்கு வெட்டலாமான்னோன்னா சந்தோஷமாக கேக்கு வெட்டலாம் வாங்கன்னு சொல்லிட்டு அப்புறம் கேக்கு வெட்டுறாங்க. ஜாலியாக எல்லோரும் கேக்கு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து என்னான்னு கேட்டிங்கனாக்கா, எல்லாம் வந்து முத்து இதை மாதிரி பண்ணுவான்னு எதிர்பார்க்கவே இல்லையே, கிஃப்ட்டு எதுவும் கொடுக்க மாட்டான்னு பார்த்தாக்கா பாட்டியே சந்தோஷப்படுற அளவுக்கு கிஃப்ட்டு கொடுத்துட்டானேன்னு சொல்லிட்டு மனோஜிலேருந்து எல்லோரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே வந்து ரோஹிணி சொல்கிறாங்க, முத்து தானே கொடுத்துருக்காரு, மீனா கொடுக்கலையில எதுவும், நம்ம வந்து நம்ம ரெண்டு பேரும் கொடுத்துருக்கோம்ல கிஃப்ட்டு, நீனும் செயின் போட்டிருக்க, நான் வந்து பாட்டிக்கு மேக்கப் பண்ணி விட்ருக்கேன், எல்லோரும் ரெண்டு ரெண்டு கிஃப்ட்டு கொடுத்துருக்காங்க, ஆனால் முத்து மட்டும்தானே அவங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டு வந்திருக்காரு, மீனா ஒன்றுமே கொடுக்கலையில அப்படின்னோடனே முத்துவும் மீனாவும் பேசிகிட்டு இருக்காங்க. என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் ஃபோனை ஆஃப் பண்ணி வச்சுட்டு இந்த வேலை தான் பார்த்தீங்களா அப்படின்னு மீனா கேட்டுக்கிட்டு இருக்காங்க. உங்ககிட்ட சொன்னால் நீ பாட்டி மேலே உள்ள பாசத்தில் பாட்டிக்கிட்ட உளறிடுவேன்னு தான் நான் இதை சொல்லலை அப்படிங்கிறாரு. சரிங்க, நான் ஒரு இப்போ நானும் ஒரு கிஃப்ட்டு கொடுக்கணுன்னு ஒன்று ரெடி பண்ணேன் அப்படின்னோடனே, என்ன அது அப்படின்னோடனே, ஒரு வீடியோ எடுத்தேன். பாட்டியை மாடியில் கூப்பிட்டு போயிட்டு அவங்கள நிற்க வச்சுட்டு அவங்க வாழ்க்கை இத்தனை வருஷத்தில் அவங்க கற்றுக்கிட்டது, அவங்க அனு அவங்களோட அனுபவங்களை பற்றி நான் வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். ஆனால் பாட்டி இதை போட்டு காட்டினா சந்தோஷப்படுவாங்கன்னு நினச்சேன். ஆனால் ஏற்கனவே நீங்கள் அவங்க உயிர் தோழிகளை கூட்டு வந்துட்டீங்க, அதுலேயே அவங்க சந்தோஷமாக இருக்காங்க. இதை வேற பார்த்துட்டு அவங்க என்ன சந்தோஷப்பட போகிறாங்க அப்படின்னா, அதெல்லாம் நீ ஆசைப்பட்டுட்டில, வீடியோ எடுத்துட்டில, அதை கண்டிப்பாக போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே டிவியில் வந்துட்டு அதை அட்டாச் பண்ணி போடுறாங்க. போட்டாக்கா என்னது அப்படின்னு சொல்லி அண்ணாமலை கேட்குறாரு. கேட்டவுடனே இது மாதிரி வந்துட்டு பாட்டி வந்து அவங்களுடைய இத்தனை வருஷ கால எண்பது வருஷத்தில் அவங்களுடைய சந்தோஷம் கஷ்ட நஷ்டத்தை வந்து அட்வைஸாக கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க டிவியில். பார்த்தாக்கா பாட்டி பேசுகிறாங்க. ஓ, பாட்டி கற்றுக்கிட்டது, அவங்க அனுபவம், அவங்க வாழ்க்கையில் என்னென்னு அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க, வாழ்க்கையோட தத்துவம் என்ன எல்லாத்தையும் அவங்க சொல்கிறாங்க. எல்லாத்தையும் காதில் வாங்கிக்கிட்டு விஜயா அப்படியே நிற்கிறாங்க. எல்லாருக்கும் சந்தோஷமாக இருக்குது. பாட்டி பேசுகிறத கேட்டு எல்லாம் கை தட்டுறாங்க. பாட்டி அவ்வளோ அருமையாக சொல்கிறாங்க எல்லா விஷயத்தையும். வாழ்க்கையில் நம்ம இவ்வளோ தான் பிறந்திருக்கோம், இந்த பிறந்த இந்த வாழ்க்கையில் வந்து கொஞ்ச நாள் தான் நம்ம இருக்கோம். அந்த கொஞ்ச நாளுக்குள்ளே எல்லார் மேலேயும் அன்பாக இருக்கணும், யாருக்கிட்டேயும் வெறுப்பாக காட்டக்கூடாது, ஒருத்தவங்க பெரியவங்க ஒருத்தவங்க மட்டம் ஒருத்தவங்க இதுன்னு பேசக்கூடாது. வாழ்க்கையில் வந்து இதுதான் தெரிஞ்சுக்கிட்டால் வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக போயிடும். வாழ்க்கையில் வந்து கஷ்டம்னு சொல்லி மனசு ஃபுல்லாக வந்து கவலையே நிரப்பிக்கிட்டு இருந்தோம்னா நம்ம வந்து வாழ்கிற இந்த இத்தனோண்டு கொஞ்ச கால வாழ்க்கையும் சந்தோஷம் இல்லாமல் போயிடும்னு பாட்டி அவங்க கதையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த மீனா வீடியோ எடுத்திருக்காங்க, அந்த வீடியோவும் பார்க்குறாங்க. முத்து வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸை கூப்பிட்டு வந்தது எல்லாமே சேர்ந்து இப்போ முத்துவுக்கு மீனாவுக்கு தான் பாட்டி கொடுக்குற ப்ரைஸு கிடைக்க போகுதுன்னு நினைக்கிறேன். பாட்டி கொடுக்குற ப்ரைஸு ஏன்னா கண்டிப்பாக, ஏன்னா மனசுக்கு என் மனசுக்கு பிடிச்ச கிஃப்டை யார் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு நான் ஒரு கிஃப்ட்டு கொடுப்பேன்னு பாட்டி சொன்னாங்க. இப்போ மனசுக்கு பிடிச்சதுன்னு பார்த்தா பாட்டி இப்போ சந்தோஷமாக இருக்கிறாங்கன்னா அவங்க ரெண்டு ஃப்ரெண்ட்ஸும் வந்தோடனே சந்தோஷமாயிட்டாங்க. ச பழங்காலத்து கதையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பழங்காலத்து கதை, அவங்க எட்டாம் வய எட்டாவது படித்தப்ப ஏதோ பையன் வந்துட்டு பாட்டியை சைட்டு அடித்தது எல்லா கதையும் பேசி சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுதானே சந்தோஷம். இப்போ அதுதான் அவங்க எல்லாம் அவங்க பாட்டிக்கு பொறுத்த வரைக்கும் இப்போ அதுதான் சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ கண்டிப்பாக முத்துவுக்கு தானே அது கிடைக்க போகுது, முத்துக்கு தான் அந்த கிஃப்ட்டு கிடைக்கும். அவங்க என்ன கொடுக்க போகிறாங்களோ தெரில. விஜயா வந்து பெரிய கிஃப்டாக கொஞ்சமாவது யோசிக்க வேணாம், பெரிய கிஃப்டாக கொடுத்தாங்களாம் டிவியை. ம் பார்க்கலாம். இதோட முடிச்சிருக்காங்களா நாளைக்குன்னு போட்டு காட்டினாங்க. அதே தான் நாளைக்கு என்னன்னாக்கா பாட்டி ஊருக்கு போயிடுவாங்க போல் இருக்கு. இப்போ முத்து வந்து என்னன்னாக்கா அவர் தான் இப்போ எப்படா பாட்டி கிளம்புவாங்கன்னு நின்றுக்கிட்டு இருக்காரு இந்த நகை விஷயமா பேசுகிறதுக்கு. இப்போ வந்தவொடனே கூப்பிட்டு அவங்க அப்பா கிட்ட சொல்கிறாரு, நாங்கள் நகை கடைக்கு போனோமா, பாட்டிக்கு வந்து இந்த மீனாவோட நகையெல்லாம் விற்றுட்டு பாட்டிக்கு செயின் வாங்கலாம் நகை கடைக்கு போனோமா, அங்கே போய் நகை கடையில் இதை கொடுத்தோன்னா நகை கடைக்காரன் போலீஸுக்கு ஃபோன் பண்ணுவேன்ட்டான் அப்படின்னோடனே அவங்க அப்பா ஏன்டா என்னடா ஆச்சு அப்படின்னோடனே இந்த நகை ஃபுல்லாக கவரிங்காம் அப்படின்னோடனே கவரிங்கா அப்படின்னு வந்து அண்ணாமலை வந்து அவங்க அப்பா எடுத்து அந்த நகையெல்லாம் பார்க்குறாரு.
இதோட முடிச்சிருக்காங்க. நாளைக்கு தான் தெரியும் விஜயா வாயால் தானாகவே ஒத்துக்க போகிறாங்களா இல்லை போலீஸு வர வச்சு தான் விசாரிக்கணுமா என்னங்கிறதெல்லாம் <laughs> நாளைக்கு தான் தெரியும். நாளைக்கு தான் தெரியும். சிறகடிக்க ஆசையில் இன்றைக்கி இதுதான் நடந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஒரு விஷயம் சொல்லுங்கள். இன்றைக்கி வந்து இத்தனை பேர் கிஃப்ட்டு கொடுத்ததில் உங்களுக்கு தெரிஞ்சு யாருக்கு வந்து பாட்டியோட கிஃப்ட்டு கிடைக்கிறதுக்கான தகுதி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நீங்கள் எனக்கு சொல்லுங்கள். இத்தனை பேர் மனோஜ் கொடுத்துருக்காங்க, ரவி, ஸ்ருதி எல்லாருமே கொடுத்துருக்காங்க. இப்போ இத்தனை பேர் கொடுத்ததில் இந்த பாட்டியோடைய கிஃப்ட்டை வாங்கிறதுக்கான தகுதி யாருக்கு இருக்குங்கிறத நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றிங்க.